சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே, என்னுடைய ஆளு இடைஞ்சல் பண்ணாதே, அரைச்ச பருத்தி கொட்ட புண்ணாக்கு நான் தாரேன், அகத்தி கீரை கட்டு அவக்காம நான் தாரேன், அடராமா ராமா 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 ஓடே சொன்னபடி.
சார் வணக்கம் சார். இந்த கண்காட்சியில் உங்கள் காளைகள் இடம்பெற்றிருக்கு. எந்த வகையான காளைகள்லாம் இடம்பெற்றிருக்கு சார்?
வணக்கம் தம்பி. இங்கே நம்மளது காளைகள் எல்லா விதமான ஜாதி காளைகளும் இருக்குது. குறிப்பாக நாட்டின மாடுகளை, நாட்டின ஆடுகள், நாட்டின பசுக்களை எல்லாம் வளர்க்க வேண்டும் என்று ஊக்குவிக்கும் வகையில் இங்கே ஒரு நாட்டின விலங்குகள் கண்காட்சி வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய குமரகிரி சரணாலயத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மாடுகள் அதை பற்றி இருக்க தெரிய வேண்டும் மக்களுக்கு, அவர்கள் தெரிந்து கொண்டு அதை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் நாங்கள் எங்கள் குமரகிரி சரணாலயத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மாடுகளை எல்லாம் இங்கே கண்காட்சி கொண்டு வந்திருக்கின்றோம். இது வந்து இது வெச்சூர் பசு. இது வெச்சூர் பசு. இதனுடைய உருவம் இவ்வளோதான், இதனுடைய உயரம் இவ்வளோதான். இது வந்து இதனுடைய கண்ணு வந்து இருந்து கெடாரி கண்ணு. இதை கொண்டாந்து இது வெச்சூர் பசு. குட்டை ரக மாடுகளில் இது ஒரு வெச்சூர் பசுங்க. இது வந்து சொர்ண கபிலா. இது கேரளாவில் இருக்கிறது சொர்ண கபிலான்னு. இது சொர்ண கபிலா. இதுவும் குட்டை ரக மாடு. இது வந்து இருந்துக்கிட்டு கேரளாவில் ஐயப்பன் சன்னிதானத்துக்கு இந்த அபிஷேக பால் தான் இதை எடுத்துக்கிறாங்க, சொர்ண கபிலா. இது வந்து புலிக்குளத்தில் புளிச்சாறு மாடு. இது வந்து காளை. இது வந்து இருந்துக்கிட்டு இந்த காளை மாடு வந்து இருந்துக்கிட்டு பாய்ச்சலுக்கு வச்சிருக்கிறது புலிக்குளம். இது வந்து இருந்துக்கிட்டு புளிச்சாறு. இது வந்து புங்கனூர் மாடு. புங்கனூரில் வந்து இருந்துக்கிட்டு குட்டை ரகம். இதுவுமே ஜல்லிக்கட்டுக்கு போடுறது தான். இது வந்து இருந்துக்கிட்டு குட்டை ரகங்கிறதுனால இப்போ அரசுடைய விதிமுறை 4 அடி பூர்த்தி அடையணும். அதனால இது புங்கனூர் குட்டை மாடு. இது வந்து வத்ராயிருப்பு மறை மாடு. இந்த மாடு பசு மாடுங்க. வத்ராயிருப்பு மறை மாடு. இது காங்கேயம் காராம்பசுங்க. இது காங்கேயம் காராம்பசு. இது வந்து திருஞ்சால் மாடு. இது திருவண்ணாமலை திருஞ்சால் மாடு. இந்த மாதிரி இருக்கும். இது காங்கேயத்தில் குறா பசு. இந்த பசு காங்கேயத்தில் குறா பசு. இது வந்து காங்கேயம் காளை. இது வந்து காங்கேயம் காளை, பூச்சிக்காளை, செவலக்காளை. இது வந்து காங்கேயத்தில் செவலக்காளை. இது வந்து தார்பார்க்கர் மாடு. இந்த காளை வந்து தார்பார்க்கர் காளை மாடுங்க. இது வந்து புலிக்குளம். இது தேனி மரமாடுங்க. இது ஜல்லிக்கட்டுக்கு போகிறது. இது தேனி மரமாடு. இது நீங்கள் அங்கே பார்த்த வெச்சூர் பசுவோடைய காளை, வெச்சூர் காளைக்கண்ணு இந்த மாடு.
சார், இந்த காளை எந்த போட்டியில் பரிசு வாங்கியிருக்கு?
இது வந்து உம்பளாச்சேரி ஜல்லிக்கட்டு மாடு. இந்த மாடு வந்து இருந்துக்கிட்டு இப்போ ஜல்லிக்கட்டில் போய் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அடிச்சுட்டு வந்தது. அந்த தேனி மரமாடும் வந்திருந்து இப்போ திருப்பூரில் இருந்த அழகுமலையில் போய் ஜல்லிக்கட்டில் போய் ஜெயிச்சுட்டு வந்தது. இந்த மாடு வந்து ஹாலிகர் ரேஸ் மாடு. கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் கொண்டுட்டு வர ரேஸ் மாடு, ஹாலிகர் மாடு.
இது ஜல்லிக்கட்டுக்கு போகிற மாடு, நாட்டு மாடு. இது ஜல்லிக்கட்டுக்கு போகிற மாடுங்க. இது காங்கிரேஜ் காளை. இது வந்து காங்கிரேஜ் காளை. இது வந்து இந்த தேனி மரமாடும் வந்து இருந்துக்கிட்டு பேர் கடைசியாக நம்ம சொல்லலாம் விவரமா. இது வந்து காங்கிரேஜ் காளை. இது வந்து ஆலம்பாடி காளை. இந்த காளை இந்த இந்த மாடை இந்த ஆலம்பாடி காளை வந்து இருந்துக்கிட்டு ரேஸுக்கு போகிறது, கிருஷ்ணகிரி தருமபுரியில் ரேஸுக்கு போகிறது.
சார், இது என்ன வகை சார்? புதுசாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது வந்து காங்கேயம் காராங்காலை. நீங்கள் அங்கே காராம்பஸ்ஸு பார்த்தீங்க. இது வந்து காங்கேயத்தோடைய காராங்காலை. இது வந்து சாகிவால் மாடுங்க. சாகிவால் மாடு எல்லாம் காலையில் நின்றுட்டு இருந்ததுனால எல்லாம் படுத்துருக்குது. இது சாகிவால். இது பாருங்க, இதே சாகிவால் தான். சாகிவாலில் காராம்பஸ் அப்படியே காம்பை காட்டுங்க. சாகிவாலில் இது காராம்பஸ். காராம்பஸ் எல்லாம் முழுசும் கருப்பாக இருக்கிறது. இது வந்து ரெட் சிந்தி இனத்திலேயே ஒயிட் சிந்தி, ஒரு அபூர்வமான ரகம். ரெட் சிந்தி மாடு இருக்குது. அந்த ரெட் சிந்தியில் இது ஒயிட் சிந்தி. இந்த மாடு ஒயிட் சிந்திங்க. இது வந்து ரெண்டுமே புங்கனூர் காளைங்க. இது ரெண்டுமே புங்கனூர் காளை மாடுங்க. இது ரெண்டுமே, இது கோபி, இது கிருஷ்ணா, ரெண்டுமே புங்கனூர் காளை, குட்டை மாட்டு இனங்களில். இப்போ ஜல்லிக்கட்டில் என்ன திருப்பூர் அழகுமலையில் இந்த தேனி மலை மரமாடு அது கலந்து கொண்டு ரொக்க பரிசு எடுத்துகிட்டு வந்தது. அதுக்கப்புறமேட்டு குமாரபாளையத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு, அதில் உம்பளாச்சேரி காளை போய் அதுலேயும் வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்குது. இப்போ அந்த மரமாடு ரேஸ் மாடு ஒன்று காட்டியிருக்கோம், துண்டு கட்டியிருக்கிறது. அந்த ரேஸ் மாடு இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த இடத்துல ரேஸுக்கு போயிட்டு வந்து அதுலேயும் ரொக்க பரிசு 3000 ரூபா ஜெயிச்சுட்டு வந்தது.
எதற்காக காட்சிப்படுத்திருக்கீங்க?
காளைகள் பசுன்னு நமக்கு ஒன்றும் பாகுபாடு இல்லை. நாட்டு மாடுகளை கொண்டு வரணும். நம்ம எங்களுக்கு தைப்பூசம், நம்ம எங்கள் ஊர் பக்கத்தில் காளிப்பட்டியில் இப்போ தைப்பூசம் மாதிரி போன வருஷம் தைப்பூசத்துக்கு போயிருந்தோம். போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பக்கத்தில் மோர்பாளையம் சந்தை. அந்த மோர்பாளையம் சந்தையில் நம்ம நாட்டு மாடுகளை பூரா கறிக்காக எடுத்துக்கொண்டு போனதை பார்த்தோம். ரொம்ப அபூர்வ வகையான மாடுகளை எல்லாம் கூட அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதை வந்து பார்த்த உடனே சரி நாம் மாடுகளை எல்லாம் எல்லா மாடும் பிரீடு இருக்கணும், நாட்டு இனங்கள் அழிந்துடக்கூடாதுன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நாட்டு மாடுகளாக பார்த்து அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான இனங்களை ஒரு குடும்பமாக ஒரு காளை, ரெண்டு பசு, கண்ணுக்குட்டி அப்படி அந்த மாதிரி பார்த்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்திக்கிட்டு வரோம்.
ரொம்ப நன்றி சார்.
நல்லது, வணக்கம்.